So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். மார்னிங் வந்து இப்போது நம்ம டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழரை மணிக்கிட்ட ஆகுது. ஸோ இந்த ஏழரை மணிக்கு கரெக்டாக மெசேஜ் பண்ணுவேன், வண்டி எடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இன்னும் மெசேஜ் அவங்க பண்ணலை. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வண்டியை ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு வார்ம் அப் போட்டிருக்கேன். ஸோ வார்ம் அப் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லது. ஆனால் என்ன தான் பழைய மாடலாக இருந்தாலும் இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்கப்பா, அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஊர்பட்ட சென்சார் போயிடுச்சு, வண்டியில் ஊர்பட்ட வேலை இருக்குது, அப்ரான் வேலை இருக்குது, கீழே லிங்க் ராடு மாதிரியான சம் விஷயங்கள்லாம் ச சத்தங்கள்லாம் நிறையா வருது. பத்தாததுக்கு பெட்ரோல் வேறு குடி குடின்னு குடிக்குது. இருந்தாலும் ஒரு க்ரூஸ் கண்ட்ரோல் அது அதை அது நான் போட்டு ஓட்டி பார்த்தேன், கரெக்டாக தான் ஓடுது. இருந்தாலும் ஒரு பக்கம் பயம், எல்லா மிஷினரியும் இதில் கொஞ்சம் கோளாறாக இருக்குது, சென்சார் ஐட்டம்லாம். இது வேறு ஏதாவது கோளாறு ஆயிடுச்சுன்னா வண்டி நிற்காமல் அது பாட்டுக்கு போயிட போகுது. க்ரூஸ் கண்ட்ரோல் போடவே இல்லை. எனிவே பார்க்கலாம் எது எப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வண்டி கழுவிட்டு இருக்காங்க, உள்ள பைப்பு கீப்லாம் இருக்கான். ஸோ எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. நாளைக்கு நானும் வந்து பார்த்தீங்கன்னா சாரி இன்றைக்கி சாயந்தரம் போல் டைம் கிடச்சிச்சின்னா வெயில் இறங்கினோடனே அப்படியே அழகாக தண்ணி அடித்து கொஞ்சம் வண்டியை க்ளீன் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த ஒரு வண்டி தானே, அதை கூட நம்ம க்ளீன் பண்ணலன்னா எப்படி? ஸோ அதனால தான் இப்போ போயிட்டு அவங்கள போயிட்டு நம்ம முதல் டியூட்டியே காலையில் இப்போ பேங்க்கில் போய் விட்டுட்டு வந்தோம். நேற்று பதினொன்றரை மணிக்கு பதினோரு மணிக்கு சம்திங் பதினொன்றரைக்கு விட்டுட்டு வந்தோம். ஸோ இப்போ இப்போவே கிளம்பணும் கரெக்டாக. என்ன கொஞ்சம் ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம கழுவியாச்சு, சாவி எடுத்துப்போம். கழுவியாச்சுன்னா கழுவியாச்சு இல்லை, சாரி மாற்றி சொல்லிட்டேன், தொடச்சாச்சு. இந்த மிரர்ஸ் மட்டும் தொடச்சிருக்கோம், கண்ணாடிஸ் மட்டுமே. அதுக்கப்புறம் கிட்ட வந்து இப்போ நம்ம வந்து சாயந்தரம் போல் அங்கே பைப் இருக்குது, கழுவிட போகிறோம். பக்கத்து ரூம்காரனும் பக்காவாக கழுவிட்டு இருக்காப்புல சேம. அவ்வளோதான். அந்த பக்கம் தண்ணி இருக்குது, எடுத்து போட்டு இது ஃபுல்லாக தேய்க்கணும். அங்கே பாருங்கள் அழுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தேய்ச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டு கண்ணாடி மட்டும் இப்போதைக்கு தொடச்சிக்கிட்டேன். கைஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடத்த இறக்கி விட்டாச்சு, அதாவது பொண்ணை இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். மணி வந்து இப்போ கரெக்டாக எட்டரை ஆகுது, இந்தியாவில் மணி பதினொன்று ஆகுது. ஸோ எஸ் இப்போ வந்து நேராக நம்ம எங்கன்னா போகிற வழியில் நாஸ்டா சாப்பிட்டுட்டு போனோம். அதனால் நர்ஜீஸ் போயிட்டு கேரளா ஹோட்டல் இருக்குது, பூரி கீரி அதை ஞாபகம் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக வீட்டுக்கு போகலாம். ஏன்னா நாஸ்டா சாப்பிட்டு ஹோட்டலில் ரொம்ப நாள் ஆகுது, ஒரு டீயை குடிச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. அண்ணா ரூமில் இருந்த வரைக்கும் குடிச்சிட்டா நாலாம் தேதிக்கு அப்புறம் டீயே கிடைக்கலிங்க. அதனால் போயிட்டோம் ஒரு டீ அடிக்கிறோம். வாங்க, இது நல்லா அவுட்டர் ரோடுங்கிறதால எம்மா ரோடு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சொல்லப்போனால் ஆறு ட்ராக்குங்க. அந்த பக்கம் ஒரு ஆறு ட்ராக்கு. ஐயோ ஐயோ எம்மா பெரிய ரவுண்டா நான் பாருங்க, உங்களுக்கு தெரியுதா வண்டி சுற்றுறது? ஐயப்பா, இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்டானலாம் நம்ம புது ஆள்லாம் வரும்போது பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஸோ ஓட்ட ஓட்ட அதெல்லாம் அசால்ட் மேட்ரு. புதுசாக வரோம், நான் அது பண்ண முடியுமா, என்னால் இது பண்ண முடியுமா, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அசால்ட் மேட்ரு அதெல்லாம். சும்மா ஆட்டோமேட்டிக்கு இந்த மேனுவல் அப்படிங்கிறதால பயப்படலாம் தேவையில்ல, ஓகேங்களா? Very simple. ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் கை உங்கள் கையில் பைபாஸில் ஓட்டுனீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக் தான் இருக்கிறதுல ஈஸி மேனுவலை விட. பட் இருந்தாலும் சில பேர் இப்போ நம்ம கூட எஸ்எக்ஸ் ஃபோர் ஒன்று சேல் பண்ணோம் பாருங்க காரைக்காலில் பாண்டிச்சேரிக்கு. ஸோ அவங்களுக்கு கூட எனக்கு ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் வியர்டாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் ஓட்ட முடியுது அவங்களால, பட் கொஞ்சம் வியர்டாக இருந்துச்சு அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பழகிருச்சு. ஸோ அதுதான் இங்கே வரும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ இதில் வந்து என்ன இருக்குது, வென்னும் கே ஆக்சலரேஷன் பிரேக், ஆக்சலரேஷன் பிரேக் இது மட்டும்தான் இருக்குது. நிறைய பேர் பிரேக் என்ன பண்ணுவாங்க, கிளட்ஜு நினச்சி படார் படார்னு வேகமாக அமைக்கிடுவாங்க. அது ஒன்று தான். அது போக போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு பழகிடும். அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அதனால் சில பேர் ஆட்டோமேட்டிக் தான் வேணும்னு சொல்லி விரும்பியே வருவாங்க. இங்கே சவுதிக்குன்னு வேலைக்கு வந்துட்டால் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தான் கிடைக்கும். நம்மளுக்கு இந்த கடை கடைக்கு போகிறதுக்கு வரதுக்குன்னு ஒரு சாம்பிள் வண்டி வச்சிருப்பாங்கல்ல, அது வேணால் மேனுவலாக இருக்கலாம். Because அந்த ஓனட் வண்டி, ஹைலக்ஸ் இந்த மாதிரி வண்டி, இசுசு, நிசானு இந்த மாதிரிலாம் அரமாடாலாம் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. அது உங்களுக்கு மேனுவலில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது பக்காலா அக்காலா போகிறதுக்காக. மற்றபடி உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக் தான் கிடைக்கும் இங்கே பொறுத்த சவுதி பொறுத்த வரைக்கும். சவுதி பொறுத்த இல்லை. ஸோ எனிவே சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. இப்போ கிளம்புவோம். இன்றைக்கி டேல என்னென்ன டியூட்டி வர போகுதுன்னு தெரில. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. இந்த வீடியோ நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் பார்ப்பீங்க ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம இன்றைக்கி எடுக்கிறது தான் நாளைக்கு போகிறோம், நாளைக்கு இருக்கிறது தான் நாலரை அன்றைக்கி போடுறோம். அப்படி தான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்க்கலாம் என்ன எது எப்படின்னு சொல்லிட்டு. Let's go G fam. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து இந்த கேரளா ஹோட்டல் இங்கே தான் இருக்குது. அப்படியே இப்போ கிளம்பி போவோம். கேரளா ஹோட்டலில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இங்கே தான் இருக்குது. பரவாயில்லையே, புதுப்பிச்சிட்டாங்க போலையே, வித்தியாசமாக இருக்குது. போன உடனே பூரி கண்ணுக்கு தெரியுது. வாங்க சாப்பிடுவோம். We finish our morning tiffin. Puri ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். ஒரு செட்டு பூரி, ஒரு இது டோட்டலாக அஞ்சரை ரியால் ஆயிடுச்சுங்க. Which is ஒரு நூற்றி பதினஞ்சு ரியால் கிட்ட வருது நம்ம ஊர் காசுக்கு. ஓகே, டீ தண்ணி மாதிரி தான் எப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அது கெமிக்கல் டீலாம் கிடையாது, நல்ல பாலில் செஞ்ச டீ தான். இருந்தாலும் தண்ணி மாதிரி தான் போடுறாங்க. ஏன் டீ அந்த டேஸ்ட் ஏன் உங்களால் கொண்டு வர முடியலன்றது தான் எனக்கு ஒன்றும் புரியல. இது என்னப்பா சம்திங் சம்திங் ஏதோ இடம் போல இருக்குது. சரி ஓகே, நம்ம கிளம்பலாம் வாங்க. ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ வந்த வேகத்துக்கு முதல்ல லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. பாருங்க, லல்லியோட சின்ன வயசு ஃபோட்டோ. தூக்கத்தில் எந்திரிச்சு அது பார்த்துட்டு இருந்துச்சு. தூக்கத்தில் அந்த டைமில் எடுத்தது. அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. ஏ ஸோ அங்கே போயிட்டு நம்ம பொண்ணை இப்போ வந்து பேங்க்கில் விட்டுட்டு வர வழியில் கேரளா ஹோட்டலில் பூரி ஒரு செட்டு ஒரு டீ வாங்கி அடித்து விட்டாச்சு. ஸோ இப்போ வந்திருக்கோம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது மார்னிங் நைன் நைன் ஃபார்ட்டி ஆகுது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உடனடியாக லேப்டாப் ஆன் பண்ணி முதல்ல நேற்று எடுத்த வீடியோவை இன்றைக்கி உடனே நான் எடிட் பண்ணணும். இன்றைக்கி நான் எடிட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ உடனடியாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடிட் பண்ணுவோம். எடிட் பண்ணி டக்குன்னு இன்றைக்கி நான் போட்டாகணும். அதுக்கப்புறம் இதுக்கு நடுவில் குழம்பு இருக்குது. நேற்று மட்டன் குழம்பு வச்சோம்ல, இது உள்ளதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது அவ்வளோதான், மீட் பண்ணுவோம். பாய். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டி தூக்கம் போட்டிருந்தேங்க. காலையில் போயிட்டு வந்துட்டு வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே நைஸாக ஒரு தூக்கத்தை போட்டேன். இந்த பகலில் தூக்கம் போட்டால் எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லுங்கள். பகலில் தூக்கம் போட்டால் தூக்கமே வராது, என்னென்னமோ ஓடும், பகல் கனவுலாம் ஓடும். ஐயோ ஐயோ. இப்போ ரீசெண்டாக ஒரு டிக்டாக்கர் வந்து இறந்து போயிட்டாப்புல, மைத் ஆகிட்டாங்க. ஒரு பொண்ணு தான். அது ஃபேஸ்புக்கில் வந்துக்கிட்டே இருந்துச்சா, யார் பண்ணா எப்படி பண்ணான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அதோட ஃபோட்டோலாம் ஆர்ஐபின்னு போட்டு சேடா பிஜிஎம்லாம் போட்டு அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருந்தேன். பாவம்டா சின்ன பொண்ணு, லவ் பிரச்சனை இல்லை, வீடு பூந்து வெட்டிட்டானே குத்திட்டானே அப்படின்னு சொல்லி பாவமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஏன் இப்போ பகலில் இப்போ படுக்கிற அது என் கனவுல வருது சம்மந்தமே இல்லாம. ஐயோ எனக்கு கொஞ்சம் பகீர்னு தூக்கி போட்டுருச்சு. என்னடா இது, இறந்தவங்க இப்படி கனவுல வரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் பகல் கனவுல வந்துச்சு. யா அல்லாஹ், அல்லாஹ் தான் காப்பாற்றணும். யாருக்கு எப்போ என்ன எழுதி வச்சிருக்குன்றது யாருக்குமே தெரியாது ஜிஃபேம். அதுதான் உண்மையான ஒரு ஒரு விஷயம். எனிவே ஸோ எந்திரிச்சாச்சு. ஸோ இப்போ எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ முதலாளியோட பையன் இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு தான். டெய்லி ஏதோ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் உன்னை கூப்பிடுவேன், என் டிரைவர் மூணு வாரத்தில் வந்துருவாப்புல அப்படின்னாங்க. பட் பார்த்தா டெய்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கேருந்து நான் கிளம்பி நானும் மறுபடியும் போய்கிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரில. எப்படியும் மேடத்தை தான் கொண்டுட்டு போகணும், அவங்க ஒய்ஃபை தான், ஒய்ஃபையும் பிள்ளையும் கொண்டுட்டு போகணும். எங்கே போகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஜிஃபேம். ஓகேவா, வாங்க போகலாம் கொடு கொடுன்னு. அதுக்கப்புறம் மணி இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆகுது. இவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டு ரூமில் சாலம் எந்திரிச்சோடனே சூடு காட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா நேராக போகிறோம், சாப்பிட்றோம், எடுத்து போட்டு சாப்பிட்றோம். ஆமாம், நேற்று நாங்கள் போன ஒரு கரண்டி ஒன்று எடுத்து வந்துருக்கலாம். குழம்பு எடுக்கிறதுக்கு கரண்டி இல்லைங்க, ரொம்ப இதாக இருக்குது. அந்த கரண்டி ஒன்று எடுக்கணும். போகிறப்ப நான் ஒன்று எடுத்துருவோம். இப்போ திறந்து தான் இருக்கும். ஒரு அஞ்சு ரியாலுக்கு போயிட்டு அந்த ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கிட்டு குடு குடுன்னு நம்ம அகைன் ஓடி வந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, அப்படியே ரோடு ஃபுல்லாக ஆனால் இப்போ காலியாக தான் இருக்குது, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பக்கம் நான் இருக்கிற ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். ஃபோர் கிலோமீட்டர் தான் காட்டுது. ஆனால் சிக்னல் போயிட்டு யூட்டன் அடிச்சுட்டு வரணும். Let's go ஜிஃபேம். கையெல்லாம் இது லப்பர் வேறையா, என்ன சூடு வெயிலில் நின்னதால். பா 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 பேக்லேயே ஏசி போட்டுக்கிறேன், போட்டு வச்சிரும். பிள்ளையோடு வந்து உட்காருவாங்க பாவம், அனல் அடிச்சிச்சுன்னா இதாகிடும். ஏன்னா இந்த வண்டி அவ்வளோவா ஒன்றும் ஏசியெல்லாம் கூல் பண்ணலைங்க, அதனால தான் கொஞ்சம் நேரம் ஓடினா தான் கூலாகும். ஏன்னா இருக்கிற வெயிலுக்கு வண்டி வெயிலே நின்று இருந்ததில்ல. ஆனால் என்ன பண்ணுங்க, எப்பயுமே வண்டி எடுக்கும்போதே என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல நான் நாலு விண்டோவும் இறக்கி விட்டு ஒரு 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 நூறு இரநூறு மீட்டருக்கு ஓட்டுங்க. ஏசியை போட்டுருங்க, போட்டுகிட்டே அப்படியே ஓட்டுங்க. உள்ள இருக்கிற அனல் காற்று சீக்கிரமாக வெளியே போச்சுன்னா ஏசி வந்து பார்த்திங்கன்னா கூல் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சரி வாங்க, இவங்களை பிக்கப் பண்ணிட்டு அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல, போயிட்டு விட்டுட்டு வருவோம். இருக்குது இந்த வீட்டுக்கு வெளியே பாருங்க, ஒரு பொட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்தாண்ட சைடும் ஒரு பொட்டி வச்சுருப்பாங்க அந்த இடத்துல டர்னிங்கில். இதில் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை. வெயிலில் போகிறவங்க, பைக் ஓட்டிகிட்டு போகிறவங்களுக்கு யாருக்காவது தாகம் எடுத்தால் இதிலேருந்து தண்ணி எடுத்து குடிக்கலாம். அச்சச்சோ, காலி ஆகி போய் கிடக்குதே. தண்ணி நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. ச்சே, காலி ஆயிடுச்சு, விடுங்க போவோம். இது வேறு வண்டி என்ன சவுண்டு போடுது. ஃபோர்டில் இருக்கிற கம்ப்ரஸர்லாம் பயங்கர பவர்ஃபுல்லு, ஊழ விடுற மாதிரி அப்படி ஊழ விடுவாது. எனிவே வாங்க, தண்ணி கிடைக்கல. ஓ, வண்டியில் இருந்த இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்குங்க, அதனால தான். எனிவே பார்த்துக்கலாம், கிட்ட போகலாம் வாங்க ஜிப்பா. போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுவோம் வாங்க. காட்சி இருக்குதுங்க, இங்கே பாருங்க. ஐயால லேம்போ, இங்கே ஒரு லேம்போ, லேம்போகினியா. இந்த பக்கம் மெர்சிடிஸில் ஒன்று நிற்கிது, இந்த பக்கம் ஒயிட்டில் ஒரு செல்லக்குட்டி நிற்கிது, இந்த பக்கம் ஒன்று நிற்கிது. அந்த ஒயிட்டில் டாப் ஒன்று லைட்டாக தெரியும் பாருங்க, அது ரோல்ஸ் ராய்ஸு. உள்ளே போக முடியாது, இல்லைன்னா இப்போ நான் எடுத்து சூப்பராக காமிச்சிருவேன். அரை மணி நேரம்னு சொல்லிட்டாங்க ஜிஃபேம். ஸோ அரை மணி நேரம் இப்போ நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி உங்களை கையோட கூட்டிகிட்டு போயிடுவோம் ஜிஃபேம். Let's go.
खाते हैं। चाय पियो। चाय का गावा है पता नहीं, लगता है वो पेल लिया है तो ख़राब हो गया, लास्ट वाला इसमें नहीं हो पाएगा, वेस्ट है। சரி, ஸோ வரும்போதே நமக்காக வந்து பார்த்திங்கன்னா காஃபி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த காஃபி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வரல, ஆக்சுவலாக அது உள்ளே கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரீயாக. வர்ற பேஷண்ட் எடுத்துக்கலாம் போல். கிளினிக்கு, டென்டல் கிளினிக்கில் விட்டுருந்தேன். ஸோ ரெண்டு சுகர் பாக்கெட் ரெண்டு போட்டாச்சு, இது ஒன்று போட்டாச்சு. இது வந்து குச்சி கலக்கி விட்டுக்கிறதுக்கு செம்மையாக இருக்குல்ல, குடிப்போம். ஏன்னா நம்ம வீட்டில் போயிட்டு இப்போ அரிசி வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன் சோறு, அது ஆடுற வரைக்கும் வயிற்றுக்குள்ளே எதுனா நிற்கணும்ல, அதனால் இதை விட்டு இப்போ நல்லா கிண்டிக்கும். ஓவர் சுகரும் உடம்புக்கு ஆகாது, அதனால் இதை இப்போ தூக்கி இப்படியே கீழே போட்டோன்னா என்ன ஆகுறது, அதனால் இது வழியாக கீழே போட்டுருவோம். எஸ், காஃபி ரெடி. போகிற வழியில் இப்போ நமக்கு என்ன என்னென்னா ஒரே ஒரு கரண்டி மட்டும் வாங்கணும், குழம்பு கரண்டி. குழம்புக்கு கரண்டி இல்லை, ஃப்ளாட்டாக இருக்குது, கிண்டி விட்றதுக்கு தான் இருக்குது. அரிசிக்கு எடுக்கிற சோத்துக்கு கரண்டி தான் இருக்குது, நார்மல் கரண்டி இல்லை. அதனால் இப்போ அது மட்டும் நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. வாங்க ஜெஃபம், குடு குடுன்னு ஓடுவோம். Let's go. So வீடியோவுக்கு நல்லபடியாக சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கீப் இதேமாதிரி சப்போர்ட் கொடுங்க. நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறேன். கண்டென்ட் ஹவுஸ் டிரைவர் ரொட்டீன் தான், நிறைய பேர் எதிர்பார்த்தது, ரொம்ப நாளாக மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்ப்போம், ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம ரெண்டு ஒரு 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 டொயோட்டா எட்டியோஸ் வந்து ஒன்று எடுக்க போகிறோம். ஸோ அதையும் என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு பிளான் பண்ணுவோம், ஓகேவா ஜிஃபேம்? Let's go. இப்போ நம்ம நேரடியாக போவோம், போயிட்டு நம்மளுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்கோ. நமக்கு தேவையான கரண்டிகள் வந்தாச்சு. இந்த பஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஆக்சுவலாக நேற்று நான் எடுத்த அஞ்சு ரியாலுக்கு, பட் அது வேஸ்ட்டு, அப்படியே அமுங்கிருச்சு. இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அடியில் அந்த ஹார்டாக இருக்கும், அப்புறம் மேலே ஸ்பாஞ்சு, அதனால் இது வச்சுப்போம். அண்டு கத்தி ஷார்ப்பு பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும், அது எங்கன்னு சொல்லி கேட்போம், இருங்க. ஓகே கைஸ், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கோசரம் இது வாங்கியாச்சு. ஸோ இதை வச்சு நல்லா அப்படி ஷார்ப்பாக்கும். இது ஒன்று வாங்கிக்கலாம். கத்தி வெட்டவே மாட்டேங்குது. இல்லை வேறு கத்தியே வாங்கிக்கிட்டா பேசாமல், அதான் யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்னு. அதெல்லாமே அவங்களுது. நம்ம வேறு எதுனா ஒரு கத்தி நல்ல கத்தியை எடுப்போமா? எது எடுத்தாலும் அஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு ரியாலுங்க, அஞ்சரை ரியால் தான். அஞ்சு ரியால் வந் இது டேக்ஸு வந்துடுது. வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன? டீ தோ ரூமில் போடுறதில்ல, அதனால் டீ ஐட்டம் தேவைப்படாது. குழம்புக்கு ஒரு கரண்டி எடுக்கணும். ஓகே, இது என்னடா இது இப்படி இருக்குது ஓட்டை நடுவில்? இது நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சின்ன குழியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு யோசிக்கிறேன். இவங்கள்ட்ட கரண்டி செக்ஷனே இவ்வளோ தான் இருக்குது, அதனால் ரொம்ப ரோசத்தோடு போயிடக்கூடாது. இந்த கரண்டி ஒன்று எடுத்துக்கலாம். ஓகே, குழம்புக்கு இது ஓகே, சாப்பாட்டுக்கு அங்கே இருக்குது. ஓகே, இப்போ இது மூணு எடுத்துப்போம். ஓகே டன்னு எடுத்துக்கலாம். வேணாம் விடுங்க, இதை நம்ம ரிட்டன் வச்சுருவோம். ரூமில் இருக்குது, அது வீணாக போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கத்தி பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பர் கத்தி இருக்குது. ஆனால் காய்கறி நறுக்கிற மாதிரி நம்மளுக்கு ஏற்ற கத்தி கிடைக்க மாட்டேது.
எங்கப்பா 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 வேணா விடுங்க, இப்போதைக்கு அந்த கத்தியவே ஷார்ப் பண்ணிக்கலாம். ஆ அந்த பாரு இங்கே இருக்குது பாரு, காய்கறின்னு இருக்கிற மாதிரி. இப்போதைக்கு ஷார்ப் இல்லை, ஷார்ப்பு பண்ணணும் போல். வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுவோம். காசு இருக்குன்றதுக்காக செலவு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. தா தா இங்கே இருக்கான் பார், கரெக்டாக வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்குன்னு இவன் தான். பட் இப்போதைக்கு கிடக்கட்டும், தேவைப்படாது நமக்கு. வேறு என்ன எடுக்கலாம்? ஓகே கேஸ், அவ்வளோதான் போல இருக்குது. இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. Okay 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 super G fam, வாங்க போகலாம் இப்போ நம்ம. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த மேட்டு பாருங்க, இங்கே தான் போட்டேன். எதுக்காகனா இது வந்து இப்போ நான் வாங்கினேன், உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். அதுதான் நம்ம லாஸ்ட் வாங்கினோம். தண்ணி அங்கே குளிச்சா இப்படி வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து இந்த பக்கமும் அப்படியே நடந்து வந்துடுறோம். தண்ணி தனியாக வருது, இல்லைன்னா குப்பை கிப்பை அப்படின்னு வந்துடுது டேரெக்டாக. மேட் இதெல்லாம் போடுறதுக்கு அங்கே இடம் இல்லை. இந்த இடத்துல நடு அல்ல போட்டுக்க வேண்டியதான், ஏறும்போது இறங்கும்போது தொடச்சிக்கிட்டு ஏற வேண்டியதான். எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து சாலா வந்து சூடு காட்டினது மீடியம் சூடு இருக்குது. ஓகே, சோறு உள்ளே இருக்குது, அதை எடுத்து வெளியே வச்சு கொஞ்சம் ஆறணுன்னே சாப்பிட்றலாம் ஜி ஃபேம். எப்போ எந்த டியூட்டி வரும்னு சொல்லி தெரியாது. அதனால் house driver house driver duty பொறுத்த வரைக்கும் டப்பு டப்புன்னு நேரத்தோட சாப்பிட்டு முடிச்சு ரெடியாக உட்காந்துக்கணும். ஃபஸ்ட்லாம் நான் அப்படி இருக்க மாட்டேன், இப்போ தான் உஷாராக இருக்கிறேன் கொஞ்சம். வாங்க ஜி ஃபேம். ஜி ஃபேம் மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ஐம்பது ஆயிடுச்சுங்க. அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே இருக்கணும். நம்மக்கிட்ட நாற்பது நிமிஷம் தான் டைம் இருக்குது. சாப்பிட்றதுல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டேன். உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை எந்த அளவுக்கு வேகமாக முடியுமோ கொஞ்சம் வெரைட்டி டைமை கீப் அப் பண்ணணும். கரெக்டாக டான்னு அஞ்சரை விட்ட உடனே சொங்கின்னு ஸ்கூலில் பெல் அடித்தா எப்படி பிள்ளைங்க ஓடும், அந்த மாதிரி சறுக்குன்னு ஓடியாருவாங்க வெளியே. ஸோ அதனால் நான் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா போய் ஆகணும். போயிட்டு டக்குன்னு இப்போ அவங்கள கூட்டிகிட்டு ஓடியாரணும். இங்கேருந்து இப்போ முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணுங்க. ஐயோ அது வேறு இருக்குது. போ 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 சுல்தானே லேட் ஆகிட்டேடா. இது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி உடனே அவங்க வீட்டில் எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணி சொல்லிவிடுவாங்க. இங்கே இருக்கிறவங்களுடைய அந்த பொதுவான ஒரு மைண்ட் செட், அந்த மாதிரி மைண்ட் செட்டு. டக்குன்னு ஃபோனை போட்டு சொல்லிவிடுவாங்க, ஆ பாப்பா இவன் வந்து லேட் ஆகிட்டான் அப்படின்னு. எனிவே ஸோ பார்த்துக்கலாம், எல்லாமே நல்லதுக்கு தான். ஓடு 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 சுல்தானே, சீக்கிரம் போடா, படிச்சிருவாங்க. நாளைக்கு வேறு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நைட்டு எங்கெங்கே சுத்த போவாங்களோ தெரியல, பார்க்கலாம். ஸோ ரோலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கிற கடையில் தான் இறக்கி விட்டுருக்கோம். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கிட்ட வந்தாச்சு. ஆக்சுவலாக இந்த கிட்ட ஒரு சிக்னல் தெரியுதுங்களா, அந்த சிக்னல்லேருந்து ரைட்டில் தான் நம்மளுக்கு உள்ள வீடு இருக்குது. ஸோ இப்போ உள்ளே கொண்டு போய் இறக்கி விடுவோம். இன்றைக்கி வியாழன்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நைட்டு டியூட்டி பொழந்து கட்டும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன இவங்க முன்கூட்டியாக சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷம் முன்னாடி சொல்கிறாங்க, ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொல்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. அதர்வைஸ் ஆல் ஓகே தான். சரி பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போதைக்கு முடிஞ்சிச்சு. காலைல கொண்டு போய் பேங்க்கில் விட்டுட்டு வந்தேன். அப்புறம் அவங்க பையனோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிற இடத்துல விட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணி ரிட்டன் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இவங்களை போயிட்டு ரிட்டன் கூட்டிகிட்டு ரிட்டன் வந்தேன். பக்காலா வந்ததுலேருந்து இன்னும் பக்காலா, அதாவது கடைக்கு போய் இது வாங்கிட்டு அது வாங்கிட்டு வா, தயிர் வாங்கிட்டு வா, டப்பா வாங்கிட்டு வான்னு சொல்லி இது வரைக்கும் ஆனால் எதுவும் சொல்லலை, அது மட்டும் இருக்குது. ஆனால் இப்போ டேஸ்ட் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஆனால் அவங்க என்ன தெரியுமா என்கிட்ட சொன்னாங்க, டெஸ்ட் மீ டெஸ்ட் மீ இந்த டெஸ்ட் மீல நிற்பாட்டு அப்படின்னாங்க. அரபியில் வந்துட்டு இங்கேருந்து தான் வார்த்தை அதிகபட்சம் வரும். நம்மளாம் நாக்குலேருந்து டேஸ்ட் அப்படிம்போம், அவங்க டேஸ்ட் இங்கேருந்து பேசுவாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. அதனால தான் இவங்க இங்கிலீஷில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். எனிவே ஸோ எல்லாம் நிறைய பொருள் வாங்குறாங்க, ஏதோ சாக்லேட் அது இதுன்னு நினைக்கிறேன். மேபி எங்கேயோ போகிறதுக்கான ஏற்பாடுகள் தான் இப்போவே வாங்கி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். லெட்ஸே எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ரையா ஆறு நாற்பத்தொன்று ஆயிடுச்சு. ஸோ ஒம்பது இல்லை ஒம்போதரைக்கெலாம் தரையா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. யாரதோ வீடு அங்கே சம்திங் இருக்கு போல், அதனால் தரையா கிளம்பணும். ஐயப்பா, தரையாவுக்கு போகணும், பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு தான் நம்ம முடிவு செய்ய வேண்டும். ஸோ இப்போதைக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக தான் இருக்கும். தொங்க வச்சிருந்த குப்பை டப்பாலாம் ஃபுல்லாகிடுச்சு. இந்த பக்கம் பெப்சி கிப்சிலாம் கேன்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் தூக்கி வெளியே போய்ட்டு கடைச்சிட்டு கொஞ்சம் ரூமை லைட்டாக க்ளீன் பண்ணிக்குவோம். இது இப்போ இது இப்போ போட்டதால் கால் நல்லா இப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஜிஃபன் நிறையா வந்து அங்கே நிறைய இஸ்திராவும் இருக்குது. கேட்டேன் இஸ்திராக்கு போகிறீங்களா அப்படின்னு, இல்லை வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. யாரோட வீடு அவங்க சம்திங் இருக்குது, இல்லை ஃப்ரெண்டு வீடா என்னன்னு தெரில, சொல்லலை. என்னமோ உள்ள வீடு டேஸ்ட் மீல்லேருந்து அந்த டேஸ்ட் மீன்ற ஒரு கடை என்னமோ போய்ட்டு இப்படி வாங்கிட்டு இருந்தாங்க. தெரிஞ்சு போச்சு என்னமோ எங்கேயோ கிளம்புறாங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கு நடுவில் வேறு வேறு யாராவது எங்கேயோ போங்களான்றது தெரியல. இப்போதைக்கு ஒம்பது டு ஒம்பது டைம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ நேரத்துக்கு இப்போ நம்ம ஃப்ரீயாக இருப்போமா இல்லை எப்படின்றது தெரியல. லட்சே ஒம்பதரை மணிக்கு எங்கே போகிறாங்கன்றதை பார்ப்போம். எப்போ ஃபைனலாக நைட்டு வீட்டுக்கு வரோன்றதையும் செக் பண்ணுவோம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது நாற்பது ஆகுதுங்க. பன்னெண்டு மணிக்கிட்ட முடியும்னு நினைக்கிறேன். முதலாளி கூப்பிட்டாரு, நிறையா இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, வரியா என்ன? வேணாம் பக்கத்தில் தான் இருக்குது, அங்கேயே வெயிட் பண்ணேன் அப்படின்ட்டாரு. பெட்ரோல் மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நான் நினச்சிக்கேன். என்னோட முத முத நான் வந்தப்போ என்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சுல்தான் உஸ்மான் அலி அப்படின்னு சொன்னேன். இதுதான் என்னோட இக்காமாலி இருக்குது. ரெசிடென்ஷியல் ஐடி, லைசன்ஸில் எல்லாத்துலேயுமே இதுதான் இருக்குது. ஆனால் அப்போலேருந்து முதல்ல நேர மூணு நேர்மை மூஞ்சுக்கு முன்னாடி நேராக சொல்லிட்டாங்க, சுல்தான் வேணாம் உஸ்மான் அலின்னு உங்களை கூப்பிட்டு, உன்னை உஸ்மான்னு கூப்பிட்டுக்கிறோம், உன்னை உஸ்மான்னு கூப்பிட்டுக்கிறோம். எங்கள் அப்பா பேர் வச்சு தான் என்னை கூப்பிட்றாங்க. ஓகே சந்தோஷம், எங்கள் அப்பா பேர் வச்சு என்னை கூப்பிடும்போது எனக்கு அது பெருமை. பட் சுல்தான்னு கூப்பிட்றதுக்கு உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குது. பெரும்பாலும் இங்கே இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் சுல்தான்னு கூப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? Because Sultan one of the மன்னருடைய பேர். Sultan university, Prince Sultan medical city university அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான்னு சொல்லி இவங்க கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா பிரின்ஸோட பேர் இவனை அதை வச்சு நம்ம கூப்பிடணுமா அப்படின்ற அந்த ஒரு இது இவங்களுக்குள்ளே இருக்கும். பொதுவாகவே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, எத்தனை பேர் இங்கே இதில் நீங்கள் பார்க்குறவங்க உங்கள் பேர் சுல்தான்னு எனக்கு தெரியாது. சவுதி அரேபியாவில் நீங்கள் அப்படி இருக்கீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சுல்தான் அவ்வளோ சீக்கிரம் கூப்பிட மாட்டாங்க. சுல்தான் அப்படின்னு ஓ சுல்தான் அப்படின்னு மொத மொதல் இக்காம பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஆ தரிசம் சுல்தான் அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவாங்க. தவிர யாரோ மூணாம் மாதம் போகும்போது ஒரு கேட்டுக்கிட்ட எங்கே நம்ம ஐடி கீடி காட்டும் போது அந்த டைமில் ஈஸியாக சொல்லிடுவாங்க. பட் ஒரு வேலை செய்கிற இடத்துல வேலைக்காரங்க சுல்தான்னு கூப்பிடணுமா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள எனி டைம் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னே தெரியல. ஓகே வரட்டும், ஏர் கண்டிஷ்னர் போடு அப்படின்ட்டாங்க. ஏர் கண்டிஷ்னர்லாம் போட்டு வண்டியை ரெடியாக நிப்பாட்டி வச்சுருக்கேன். கிளம்பலாம் தரையாவுக்கு, பக்கம் தான், ரொம்ப தூரம் இல்லை, போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஜி ஃபேம், ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டிக்கு நைன் ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி கிட்ட சம்திங் வண்டி எடுத்தேன். அந்த ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான், டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து இங்கே ரீச் ஆயாச்சு. அப்படியே அவங்க வீட்டுக்குள்ளே போனவங்க தான் இன்னும் உள்ளே தான் இருக்கிறாங்க, இங்கேயே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வயிறு ஒரு மாதிரி திம்முன்னு இருக்கிறதால சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அங்கே எங்கன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு, பட் சாப்பிட்றதுக்கும் மனசு வரல. அதனால் அப்படியே வண்டியில் உட்காந்துட்டு மொபைல் எம்மா நேரத்துக்கு நோண்டுறது ஒரு மனுஷன் கடுப்பாக இருக்குது. அடங்கி ரோட்டு பக்கமும் ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டு சந்துக்குள்ளே வந்து நிற்கிறேன். ஆனால் தரையால் அப்படி இந்த பின்னாடி தான் ரோடு இருக்குதோ, அந்த இடத்துல தான் ரோடு இருக்குது. நினச்சா உள்ளே போகலாம், எதனா திங்கலாம். பட் எதுவுமே திங்கிறதுக்கே மனசு வரல. நம்ம ஊராக இருந்தால் விதவிதமாக chicken chilli, mutton chilli, beef சில்லின்னு சொல்லி எதையாவது ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. Set, burger, C bun butter jam அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அந்த மாதிரி எதுவும் விற்காதனால வாய் வயிறு சும்மா கிடக்குதுங்க. மதியம் சாப்பிட்டதோட சரி, நாலு மணிக்கு சாப்பிட்டோம் அதோட சரி. மணி இப்போ பதினொன்றரை ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துருவேன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் உட்காந்துருக்கோம். லட்சியம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டில் குழம்பு இருக்குது, ரொட்டி இருக்குது, அதாவது குபுசு, கோதுமை குபுசு இருக்குது. எடுத்து போட்டு பிச்சு அதை நம்ம சாப்பிடுவோம். ஓகேவா? அதை சாப்பிட்டு நைஸாக படுத்துற வேண்டியதான். ஸோ டுமாரோ வெள்ளிக்கிழமை மார்னிங் எந்திரிச்சு குடு குடுன்னு போகலாம். இப்போதைக்கு இதுதான் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம். டிரைவர் வாழ்க்கை இப்படி தான். டிரைவர் வாழ்க்கை பாதி இது வந்துட்டு நம்மளுக்கு ஜாபில் வந்து பார்த்திங்கன்னாங்க, இந்த மாதிரி ஃபீல்டில் வெயிட்டிங்லேயே நம்மளது அப்படியே போயிடும். புரியுதுங்களா? வெயிட்டிங்லேயே நம்ம நேரம் அப்படியே கழிஞ்சிரும். ஏம்மா மறுபடியும் உட்காந்து மொபைல் நோண்ட ஆரம்பிப்போம். வேறு என்ன பண்ணுறது? உங்களோட ஜாபில் எப்படி போயிட்டுருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அண்டு எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க, அண்டு நீங்கள் என்னென்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குற வேலையில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இருக்கான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நல்லாவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷமாக நான் வந்து வெறும் டிரைவராக தான் இருந்திருக்கேன். அப்படிங்கக்குள்ளே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேவா? அண்ட் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனல் லிங்க் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் சவுதி அரேபியா நியூஸ் ரிலேட்டடாக எது வந்தாலும் அதில் தான் போட போகிறோம். இதில் என்னோட daily life, daily routine as a டிரைவராக எப்படி போகுதுன்றதை நம்ம போட போகிறோம். அண்டு அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா நியூஸ், விசா தகவல், எது தகவல் வந்தாலும் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அத்தரைஸ்டு சோர்ஸ்லேருந்து எடுத்து அதில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். சவுதி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, வெயிட் பண்ணுவோம் வாங்க. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, பன்னெண்டரை ஒரு மணி ஆக போகுது. இதுக்கு மேலே வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கிப்ட்டு எப்போ சூடு காட்டி சாப்பிட்றது, ரொம்பவும் அன்டைமில் சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. அதனால் நேராக பக்கத்தில் இருக்க டாமினாஸ்க்கு கேட்டுட்டு வந்துட்டேன். நியர்பை போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. ஆர்டர் கொடுத்தாச்சு, வெயிட் பண்ணுவோம். பதினஞ்சு ரியாலு நினைக்கிறேன். அவங்க போட்டதை பார்த்தா பதினஞ்சு ரியால் மாதிரி தெரியல. எஸ், பதினஞ்சு ரியால் தான். Which is நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்துருச்சுங்க ஸ்மால் பீஸாவே. Let's see என்ன ரெடி ஆகுதுன்னு பார்க்கலாம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ எங்கே பாய் தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இருபது கிலோமீட்டருக்கு ஒன்றரை மணிக்கு தான் இப்போ ரீச் ஆகும்னு சொல்லி எழுதிருக்கு. இப்போ அவங்க கிளம்புனா, பட் இன்னும் அவங்க வெளியே வரல. கோ ஸ்டார்ட் அப்படி இப்படிலாம் சொல்லி ஓப்பன் கார் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சொல்ல வர்றது என்னென்னா ஸ்டார்ட் the கார்னு சொல்ல வராங்க. ஸோ ஓகே, இனிமேல் இப்போ சொல்லியாச்சு. அவங்களுக்கு இன்னும் அவ்வளோவா இங்கிலீஷ் தெரியல. எல்லாமே இங்கிலீஷ் இப்போ இங்கே வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு இப்போ தான். வாங்க போவோம், இப்போ நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலாம். ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் மணி வந்து இப்போ எக்ஸாக்டாக என்ன ஆகுது அப்படின்னா ஒன்று நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சுங்க. ஓகே, ஸோ அங்கேருந்து வந்தாங்க ஒருத்தவங்க, முன்னாடி வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுத்தாங்க. என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? இது வந்து sweet something cake. Okay, cake மாதிரி இருக்குது. அண்டு இது என்னன்னு தெரியுமா? லிப்டோன்.
<laughs> ஐயோ பார்த்துட்டிங்களா, கை வச்சு மறைச்சிட்டு இருக்குது. இது வந்து டீயாங்க, ஐஸ் டீ. கொஞ்சோண்டு கேஸ் கூட அதில் இருக்கும். வித்தியாசமான tea. And this is my favourite. எத்தனை பேருக்கு இது ஃபேவரேட்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஊரில் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எங்கள் கள்ளக்குறிச்சியில் இருக்குது, நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியே இந்த இது போட்டு கொடுக்குறாங்க. இது இருக்குது. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் அண்ட் என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட், இப்போவே இதை சாப்பிட போகிறேன். இதுதான் இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் மேடத்தை எங்கே இறக்கி விட்டனோ அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. ஆனால் அவங்க வந்து வரும்போது இவங்களோட டிரைவர் தானே நீ என்ன அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னு. சரி நம்ம தான் வீடு மாதிரி நினச்சிட்டு இருக்கோமோ, அவங்க இறங்கி இந்த வீட்டுக்குள்ளே தான் போயிருப்பாங்க, அதான் அந்த வீட்டிலேருந்து நமக்கு சாப்பாடு வருது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கண்ணாடிலேருந்து பார்க்குறேன் பின்னாடி வேறு வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே வந்து உட்காருதாங்க. ஒன்றுமே புரியல, இவங்க எப்படி இதை சொன்னாங்க, இல்லை குத்து மதிப்பாக இதை சொல்லி கூட்டிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்களான்னு. ஆனால் கரெக்டாக மேடத்தோட பேரை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. எனிவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. இதெல்லாம் சாப்பிட கிடச்சிருக்கு. சும்மா அந்த ஃப்ரூட் மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே தூக்கி நம்ம வச்சிட போகிறோம். Anyway let's go G fam. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. பாய்.